சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம் இன்று குரு பூர்ணிமா சிறப்பு பதிவாக தோடகாஷ்டகம், அதன் பொருள், தோடகாச்சாரியார் பற்றி பார்க்கலாம் வாங்கோ. Adhi Shankarar குரு புங்கவர், குரு சிரேஷ்டர். ஆதிசங்கரருக்கு சுரேஸ்வர், பத்மபாதர், ஹஸ்தாகமலர், தோடகர் என 4 பிரதான சிஷ்யர்கள் இருந்தா. ஆச்சாரியாலோட 6000 சிஷ்யர்கள் இருந்தான்னு சங்கர விஜயத்துல சொல்லப்பட்டிருக்கு. தோடகாச்சாரியாள் அவருக்கு காலநாதகிரி, ஆனந்தகிரின்னு பேரு. இந்த கிரி ஆச்சாரியாளுக்கு கைங்கரியம் பண்றதுல ரொம்ப உற்சாகத்தோட இருந்தான். அவரோட துணியை துவைச்சு போடுறது, அவருக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து பண்ணுவாராம் கிரி. படிப்பு போராது, ஆனா ஆச்சாரியாளுக்கு இவன்கிட்ட தனி பிரியம். ஒரு நாள் தியான ஸ்லோகங்கள் சொல்லிட்டு அவன் பாடத்துக்கு வரணும்னு காத்துட்டு இருந்தாராம் ஆச்சாரியாள். அப்போ மற்ற சிஷ்யாள்லாம் அவனுக்கு என்ன வந்தா புரியவா போறது, அவன் அசடு மக்கு அப்படின்னு சொன்னாளாம். பக்கத்துல உட்காந்துட்டு இருந்த பத்மபாதர் ஒரு கல்லை சுட்டி காட்டி அதுக்கு பாடம் சொல்றதும் கிரிக்கு பாடம் சொல்றது ஒண்ணு அப்படின்னு சொன்னாராம். அப்போ ஆச்சாரியாளுக்கு நம்ம கிட்ட வந்து சிஷ்யாலா சேர்ந்தவாளுக்கு இவன் மக்கு, நாம உசத்தி அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது, அப்படி அதை மாத்தணும் அப்படின்னு நினைச்சாராம். அதே நேரத்துல அந்த கிரி மேலையும் கருணை ஏற்பட்டது. அதனால இங்க இருந்தே அவனுக்கு ஞானத்தை அனுகிரகம் பண்றார் ஆச்சாரியாள். ஞானம் பிறந்தது, உண்மையும் விளங்கியது. குரு அனுகிரகம் இருந்தா ஒரு க்ஷணத்துல ஞானம் வந்துருங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். நாமும் குருவை வணங்குவோம், அவரோட கருணா கட்டாட்சம் நம்ம மேலையும் படும்ன்றது உறுதி. அந்த காலநாதகிரி ஆனந்தகிரி பேரானந்தத்துல தெளச்சிண்டு இருக்கார். அவன் அங்கிருந்தே கையை தட்டிண்டு ஒரு அழகான தோடக விருத்தம்ன்ற ஒரு விருத்தத்துல ஆச்சாரியாள் மேல பாடிண்டே வரான். vidhithakila சாஸ்திர சுதா ஜலதே அப்படின்னு ஆரம்பிச்சு 8 ஸ்லோகங்கள். இந்த 8ம் பாடிட்டு கடைசி ஸ்லோகம் விதிதானமயா விஷதைக கலா. அதாவது எனக்கு ஒரு படிப்பும் தெளிவா தெரியாது, என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை, ஒரு வித செல்வமும் இல்லை, உங்களோட கூட பிறந்ததான கருணையை என் மேல காண்பீங்கோ ஆச்சாரியாலே, உங்களோட பாதங்கள்ல நான் சரணாகதி பண்றேன் அப்படின்னு பாதங்கள்ல வந்து விழுந்து நமஸ்காரம் பண்றாராம் தோடகர் என்ற காலநாதகிரி.
ஆச்சாரியாள் சாக்ஷாத் பரமேஸ்வரன், அவர் எனக்கு ஞானத்தை அனுகிரகம் பண்ணிட்டார்னு சந்தோஷத்துல அவரை ஸ்தோத்திரம் பண்ணிண்டே குதிச்சுண்டு ஓடி வந்து நமஸ்காரம் பண்றார். அவரோட அந்த நிலைமையை பார்த்து தான் மற்றவாள்லாம் புரிஞ்சுக்கிறா, ஞானம்ங்கிறது புஸ்தகம் படிச்சுதான் வரணுங்கிறது இல்லைன்னு. தோடக விரதத்துல அவர் இந்த ஸ்லோகத்தை பண்ணினதால அவரோட இயற்பெயர் மறைஞ்சு அவருக்கு தோடகாச்சாரியார்னே பேர் அமைஞ்சிடுத்து. சங்கர தேசிகாஷ்டகம்னு அதுக்கு தலைப்பிட்டார் கிரி. அவர் பாடிய சங்கர தேசிகாஷ்டகம் அவரோட பேர்லேயே தோடகாஷ்டகம் அப்படின்னு விளங்கட்டும்னு ஆதிசங்கரர் ஆசீர்வாதம் பண்றார். இந்த தோடகாஷ்டகத்தை மகாபெரிவா கிட்ட யாராவது சொன்னா பெரியவா அசையாம சிலை போல நிப்பாளாம். அந்த 8 ஸ்லோகங்களையும் முழுக்க சொல்லி நமஸ்காரம் பண்ற வரைக்கும் சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பண்டிதரா இருந்தாலும் சரி, இந்த தோடகாஷ்டகத்தை சொன்னா பெரியவாளை நம் முன்னே நிறுத்திடலாம். எப்படி ராமாயணத்தை படிச்சா அங்க ஆஞ்சநேயர் பிரத்யக்ஷமா வந்து கேட்டுருப்பாரோ அதே மாதிரியே தோடகாஷ்டகத்தை நாம சொன்னாலும் அங்க மகாபெரிவா இருக்கான்றதே அர்த்தம். தோடகாஷ்டகம் ஸ்லோகத்தையும் பொருளையும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். அனைவரும் பார்த்து பயன்பெறவும். நமஸ்காரம்.